ஆத்துமாவே கர்த்தரை துதி, உதட்டளவு அல்ல, உள்ளத்திலிருந்து துதி. அல்லேலூயா. அத ஒரு பாட்டு பாடணும். ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு, ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு, கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே, கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை நாம் ஒரு நாளும் மறக்க கூடாது. அல்லேலூயா. அதான் ஆத்துமாவே நீ நன்றி சொல்லு, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீ நன்றி சொல்லு என்று சொல்லி இந்த.